இப்போ சாதாரண நிலையில் உட்காந்துட்டு நான் சொல்கிறேன், நான் ரொம்ப அன்பானவன், எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருப்பேன், யாருக்கிட்டையும் கோவப்பட்டு பேச மாட்டேன், அதே போல் ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவன், எனக்கு வந்து இறைவன் அப்படிப்பட்ட மனசை கொடுத்துருக்கார், நான் எப்பவும் வந்துட்டு இறைவனை சரணடைந்தே இருக்கிறேன், இறைவன் மீது வந்து அளவற்ற பக்தி கொண்டிருக்கிறேன், அவர் தான் எல்லான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை நாம் பேசுகிறோம் என்றால் கட்டாயமாக இந்த பதிவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள் கலந்தது. அது நம்ம பல முறை நம்ம சொல்லிட்டோம். அது இந்த இயற்கையோட நியதி அப்படின்னே சொல்லலாம். எல்லா உயிரினங்களுக்கும் சோதனை காலகட்டம் வரும், அதே போல் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் வரும். அது பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் இன்பம்னு இருக்கும்போது கண்டிப்பாக துன்பம் அப்படிங்கிறது வரும். இப்போ இன்பமாக இருக்க நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ நம்ம சொன்ன வார்த்தைகளை எல்லாத்தையுமே சொல்லுவோம், எல்லாத்து மேலேயும் பரிவாக இருப்போம். நான் ரொம்ப பாசமானவன், நம்ம சொல்லுவோம் அவர் ரொம்ப அன்பானவருப்பா அப்படின்ட்டு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்மால் சொல்லப்படும், இல்லைன்னா பிறரால் நம்மை பற்றி சொல்லப்படும். அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். எந்த பிரச்சனையுமே இல்லாதப்ப இந்த வார்த்தைகளை பயன்படுத்தினா இறைவனே கதின்னு இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமா இருக்கிறப்ப சொல்கிறோம். அப்படிங்கும்போது சந்தோஷம்னா என்னன்னா எந்த கஷ்டமும் இல்லை, அப்போ ஒரு சமநிலையில் இருக்கும்போது இதை சொல்கிறோம் அப்படிங்கும்போது அது பெரிய விஷயமே இல்லை. சில பேர் வந்துட்டு துன்பம் வரும்போது வந்து இறைவனை நினைப்பார்கள், இன்பம் வரும்போது மறந்துடுவாங்க. அதுவுமே அங்கே பிரச்சனை தான். அதாவது ஒரு அதீத இன்பம் வரும்போது இறைவனை மறந்து விடுவார்கள், அதுவும் பிரச்சனை தான். ஆனால் இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் அன்பானவன், நான் கருணை உள்ளம் கொண்டவன், நான் இறைவனை சரணடைந்திருப்பவன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சோதனை காலம் வரும்பொழுது அதே அன்பாக இருக்கிறீர்களா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். சோதனை காலம் வரும்போது அதே கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருக்கிறீர்களா அப்படிங்கிறதா முக்கியம். அதே இறைவன் சோதனையை கொடுக்கும் போது நீங்கள் இறைவனையே சரணடைந்து, அதாவது சரணாகதி அப்படிங்கிற நிலையில நீங்க இருக்கிறீங்களா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். ஒருத்தர் உங்க முன்னாடியே கஷ்டப்படுறாரு அப்படிங்கும் போது அவரோட கஷ்டத்தை போக்கணுங்கிற மனசு உங்க கஷ்ட நேரத்திலையும் வருதுங்கும் போது அந்த அன்பு மிகுதியால நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் நம்முடைய கஷ்ட நேரத்திலும் நம்முடன் இருக்கிறது, அந்த குணம் மாறாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு சிறத்தன்மை. அதுதான் உண்மையான பக்திக்கு இலக்கணமாக இருக்கு. கஷ்டம் வரும்போது இறைவா தீர்த்து விடு அப்படின்னு சொல்றதும், இன்பம் வரும்போது இறைவனை மறந்து விடுவதும் பக்தி அல்ல. இன்பத்தில் இறைவனை நினைத்து கொண்டிருந்தாலும் துன்பம் வரும்போது இறைவனை தூற்றுவதும் பக்தி அல்ல. எந்த நிலையிலும் வந்துட்டு அந்த சமநிலை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கு அப்படிங்கும்போது கட்டாயமா ஒரு நல்ல நிலையை நாம் எய்திவிட்டோம், அதாவது அந்த நிலையில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம். ஏன்னா இந்த காலம் நம்மளை பல விதத்துல சோதிக்குங்க. நம்ம சாதாரணமா சொல்லிவிட முடியாது இந்த காலத்தை.
இயற்கை வந்து எல்லா விதமான பரிசோதனைகளையும் நம்மை வைத்து பண்ணி பார்க்கும். இந்த சமுதாயத்தில் வாழ தகுந்தவர்கள் தானா இவர்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பரிசோதனைகளை இயற்கையே நம்மை பண்ணி பார்க்கும். அந்த காலகட்டத்திலேயே இறைவனை நம்பி இறைவனை சரணடைந்து வாழ்பவர்கள் வந்துட்டு சிறந்த ஒரு மனிதர்களாக இருக்கிறார்கள், சிறந்த பக்திமான்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. என்னன்னே தெரியல, திடீர்னு மனதுல ஒரு குழப்பம், எதுவுமே எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு விரக்தி எண்ணம் அது என்னை சூழ்கிறது, அதனால் நான் பின்வாங்குகின்றேன் அப்படிங்கும் போது நம்ம நினைவில் கொள்ள வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா ஆஹ் பெரும்பாலும் பொய்யிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். பொய்யான உடல், பொய்யான பிரபஞ்சம், பொய்யான உலகம், பொய்யான மனம் எல்லாமே பொய். எது உண்மை? எம்பெருமான் மட்டுமே உண்மை. அப்ப அந்த உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் சிறிது காலம் எடுக்கத்தான் செய்யும். நம் மனதில் ஒரு சறுக்கல் ஏற்படுகிறது என்றால் அது பொய்யான சறுக்கல் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் அந்த பொய் மேவுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தின் அளவு, ஒளியளவு அதிகபட்சமாக இருக்க வேண்டும். என்று என் மனதில் வந்துட்டு சந்தேகம் எழும்புகின்றதோ அந்த நிமிடம் நாம் ஓம் நம சிவாய அப்படிங்கிறத என்னால எந்த அளவுக்கு உயர்த்தி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்தும் பொழுது அந்த பொய்யானது அந்த இடத்தில் அடிபட்டு போகின்றது. மனம் நம்மை தாறுமாறாக கூட்டி செல்லும் அல்லவா? இப்படியெல்லாம் கிடையாது, இதை விட்டு வெளியே வா வெளியே வான்னு சொல்ற போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாயங்கிறத உரக்க சொல்லுங்க. சொல்லும் பொழுது உங்களுக்குள் இருக்கின்ற தீய எண்ணங்கள் உங்களை தடுமாறி அழைத்து செல்ல வேண்டும் என்ற அந்த மனம் கட்டுப்படுகின்றது. அதுதான். ஏன்னா இப்ப நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் நிறைய பேர் வந்துட்டு ஈசனோட பாதத்தை சரணடைந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த தடை இருந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த பொய்யை மீறி அந்த பொய்யை அழித்து அதன் பின்னர் அந்த இறைவனை உணர்ந்து நம் பெருமானை உணர்ந்து அவருடன் சரணடைந்திருக்கிறார்கள், அவரின் பாதத்தை சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் நம்மால் முடியாதா? எந்த நிமிடத்தில் சலனம் வந்தாலும் ஓம் நம சிவாயங்கிற ஒரு மந்திரம் போதும். எந்த நிமிடத்தில் நமக்கு குழப்பம் வந்தாலும் ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒரு மந்திரம் போதும். அப்ப வாழ்க்கையில நம்ம இருக்கின்ற பொய்யான மாயைகளிலிருந்து விடுபட்டு உண்மையான பரம்பொருளை தேடும் பொழுது பல தடைகள் வரத்தான் செய்யும், பல இன்னல்கள் வரத்தான் செய்யும், பல பேர் தூற்றத்தான் செய்வார்கள், பல பேர் ஏசத்தான் செய்வார்கள். நாம் யாருக்காக தேடுகின்றோம்? நமக்காக. நமக்குள் இருக்கின்ற பேரானந்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஈசனை தேடும் பொழுது, அவரை வழிபடும் பொழுது மற்றவர்கள் பேச்சிற்கு நாமே இடம் கொடுக்க வேண்டும். அதே போல் நம் மனம் தவறாக சொல்லும் பொழுது அதற்கு ஏன் நாம் பணிந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உன்னதமான அந்த தன்மை வந்து விட்டால் நமது தேடுதல் ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். எம்பெருமானோட அந்த முழுமையான அந்த பூரணமான அருளாசி அவர்களுக்கு கிடைக்கும். திரிபுரத்தை எரித்தவருக்கு நம்முள் இருக்கின்ற அந்த தீய எண்ணங்களை அழிக்க தெரியாதா, எரிக்க தெரியாதா? ஆனால் நாம் சரணடைய வேண்டும். நமக்குள்ள இருக்க தீய எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடுவார். எப்ப?
நம்ம அவரை ஏற்றுக்கொண்டு நாம் அவரை சரணடையும் போது நம்மை ஒரு புனிதமான ஒரு ஆத்மா என்பதை நமக்கு உணர வைப்பார். அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டோம், நம்ம அடுத்தவங்களை துன்புறுத்தணும்னு நினைக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு தான் அந்த இறைவனை நினைக்காத நொடி அப்படின்னு ஒன்று இருந்தா தானே இதெல்லாம் யோசிக்க தோணும். இந்த நொடி நான் சிவனுடன் கலந்து விட வேண்டும் என்று நினைக்கின்றேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றிட்டாலே அது அற்புதமான வரப்பிரசாதம் ஐயா. அதுக்கப்புறம் நீங்க எதையுமே யோசிக்க வேண்டாம். யோசிப்பது தேவையில்லாதது, கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். உன்னுள் இருக்கின்ற அந்த சிவத்தை உணர்ந்து கொண்ட பின்னர் இந்த பிரபஞ்சத்தில் அதை விட பெரிது எதுவும் இல்லை அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வந்த பின்னர் எதுவுமே ஒண்ணுமில்லாம போயிடும். அதனாலதான் நம்ம சொல்றது, நம்ம தெரியாம இதுவரையிலும் நிறைய பாவங்களோ தவறுகளோ செய்திருந்தாலும் அந்த தவறுகள் பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வழி இந்த உலகத்தில் உள்ளதென்றால் அது சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானை நினைத்து கொண்டு சிவமந்திரத்தை சொல்லி சிவனாகவே சிவனுடன் இணைந்திருப்பது மட்டும்தான் அதற்கான ஒரே வழி அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. வினைகளை போக்குபவனே எம்பெருமான் சிவபெருமான் தானே, வினைகளை உண்டாக்குவதும் அவர்தானே. அவரை நினையாத போது வினைகள் உங்களுக்கு உண்டாகிறது, அவரை உணர்ந்த பின்பு வினைகள் கழிந்து விடுகின்றது. அவ்வளவுதான் வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।